Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது நம்மளது திருத்தி அமைக்கப்பட்ட பாடத்திட்டம் அப்படின்றது நிறையா பேருக்கு புதுசாக தெரிஞ்சாலும் அது பழைய பாடத்திட்டத்திலிருந்து அங்கங்கே சில பகுதிகளை எடுத்து மாற்றிருக்காங்க. நம்ம மனப்பாடம் செய்யக்கூடிய திறனுக்கான மதிப்பெண் வந்து குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தம் 100 மதிப்பெண்களில் 85 கேள்விகள் வந்து இலக்கண பகுதி, புரிந்து உணர்ந்து பதிலளிக்கிறது, வாசித்து பொருள் உணர்ந்து பதில் கூறுறது, இலக்கண குறிப்பு சொல்கிறது, பிறமொழி சொற்களை தமிழாக்கம் செய்கிறது, அதே மாதிரி பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்கு சொற்களாக மாற்றுவது அப்படின்னு சொல்லி இலக்கண பகுதிகளுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. எளிய எளிய மொழிபெயர்ப்பு, கலைச்சொல் அறிகிறது, எழுதும் திறன், இந்த மாதிரியான விஷயங்கள் உட்பட சேர்ந்து மொத்தம் 85 பகுதிகளுக்கு நம்மளுடைய புரிதல் திறன், இலக்கண பகுதிகளில் நமது புரிதல் திறன், நம்மளுடைய எழுத்து திறன், நம்மளோட பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக மாற்றுறது, இந்த மாதிரியான விஷயங்களை சோதிக்க விதமாக 85 கேள்விகளும் 15 கேள்விகள் பகுதி ஆ ஈன்னு சொல்லக்கூடிய இலக்கிய மற்றும் உரைநடை பகுதிகளிலிருந்து எடுத்திருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா நம்மளுடைய மனப்பாடம் செய்யக்கூடிய அந்த திறனுக்கான சுமை அப்படின்றது குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தெரிஞ்சாலும் நம்ம ஏற்கனவே 6 to 10 புதிய புத்தகம், பழைய புத்தகம், சிறப்பு தமிழ், இந்த மாதிரி எத்திக்ஸ் புக்ஸ்லாம் படிச்சிருக்கக்கூடிய அந்த இலக்கிய பகுதி அப்படிங்கிறது யூனிட் 8ல் இருக்கக்கூடிய சங்ககாலம் முதல் இக்காலம் வரை தமிழக வரலாறு அப்படின்றதுல தேவைப்படுறதுனால தமிழ் இலக்கிய வரலாறுல தேவைப்படுது. அப்போ ஏற்கனவே படித்தவங்க என்ன பண்ணணும், புதுசாக படிக்க போகிறவங்க என்ன பண்ணணும்? ஏற்கனவே படித்தவங்க 6 to 10 வரைக்கும் இருக்கக்கூடிய பழைய புத்தகம், 6 to 10 வரைக்கும் இருக்கக்கூடிய புதிய புத்தகம், 12 வரைக்கவே வந்து ரெண்டுமே படிச்சுக்கிறது சால சிறந்தது. ஏன்னா ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம், அதை ரிவிஷன் தான் பண்ண போகிறோம். அதே மாதிரி நல்ல ஒரு டெஸ்ட் சீரீஸில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா அந்த கொஷின்ஸை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்மளோட டாரட் அச்சீவர்ஸ்னால் நம்ம டெஸ்ட் சீரீஸை எப்படி கொண்டு போக போகிறோம் அப்படின்ற பற்றின ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளோட டெஸ்ட் சீரீஸில் மொத்தம் எத்தனை நாட்களுக்கான தேர்வு தொடர் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 85 நாட்களுக்கான தேர்வு தொடர். இது வந்து முழுக்க முழுக்க திருத்தி அமைக்கப்பட்ட புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா தயாரிச்சிருக்கோம். இப்போ இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பொதுத்தமிழ் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா புதிய திருத்தி அமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தின் அடிப்படையில் 6 அலகுகளாக என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா பிரிச்சு, அதாவது இந்த 6ம் இலக்கணம், 7வது என்னது அப்படின்னா இலக்கியம். நம்ம இந்த 6 வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கோம். அதுக்காக இலக்கிய பகுதிகளை இம்பார்ட்டன்ஸ் குறைச்சிருக்கோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இதில் உங்களுடைய மனப்பாடம் செய்யக்கூடிய திறன் வந்து சோதிக்கப்பட போகிறதில்ல, உங்களுடைய புரிதல் திறன் சோதிக்கப்படுது. அதற்கேற்ற மாதிரியான வினாக்கள் என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா வடிவமைக்கப்பட்டிருக்கு. இப்போது 6ஆம் வகுப்பில் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா முதல் பருவத்தில், இந்த முதல் பருவம் அப்படின்றது புதிய புத்தகம் பழைய புத்தகம் ரெண்டும் சேர்ந்து தான். இதில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி, அதாவது 6லேருந்து அதாவது 6ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் 1லிருந்து 6 வரைக்கும் கொடுக்கக்கூடிய இயல்கள், மொழிபெயர்ப்பு, வாசிக்கிறது, கலைச்சொல், எழுதும் திறன், வாசிக்கும் திறன், இந்த மாதிரியான அந்த 6 அலகுகள் இருக்கு இல்லையா, அதுலேருந்து கேள்விகள் என்ன செய்யும் அப்படின்னா 100 கேள்விகள் இடம்பெறும். அதே மாதிரி தான் 6ஆம் வகுப்பு இரண்டாம் பருவத்திலையும் அந்த 6 அலகுகள், அதாவது இலக்கணம், வேர்ச்சொல் அறிகிறது, பிரித்தெழுதுக, எதிர்ச்சொல் கொடுக்கிறது, ஒரு பொருள் பல சொற்கள், பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, கலைச்சொற்கள், எளிய மொழிபெயர்ப்பு, இந்த மாதிரியான அந்த 6 அலகுகளில் இருக்கக்கூடிய தலைப்புகள்லேருந்து 6ஆம் வகுப்பு செகண்ட் டேர்ம்லேருந்தும் தேர்ட் டேர்ம் அதே மாதிரி ஃபுல் ரிவிஷன், இந்த மாதிரி என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா ஒவ்வொரு வகுப்புகளாக நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு கொண்டு போயிருக்கோம். இது 6லேருந்து 12 வரைக்கும் இருக்கக்கூடிய புதிய புத்தகம் பழைய புத்தகம் ரெண்டையுமே நீங்கள் முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான ரிவிஷன் டெஸ்ட்டுமே நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா கண்டக்ட் பண்ணியிருக்கோம். 6 to 8 ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டும், 9 ஃபுல் ரிவிஷன், 10 ஃபுல் ரிவிஷன், இது எல்லாமே புதிய புத்தகம் பழைய புத்தகம் ரெண்டையும் உள்ளடக்கியது. இப்போ உதாரணமாக சொல்லணும்னா 10ஆம் வகுப்பு தேர்ட் டேர்ம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் 10ஆம் வகுப்பு தேர்ட் டேர்ம் புதிய புத்தகமும் நீங்கள் படிக்கணும், 10ஆம் வகுப்பு தேர்ட் டேர்ம் பழைய புத்தகமும் நீங்கள் படிக்கணும். நீங்கள் ஒரு வகுப்பில் இருக்கக்கூடிய அந்த பாடப்புத்தகத்தை எப்படி படிக்கணுன்றதுக்கான வீடியோவும் நம்மளோட சேனலில் நம்மளை அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து தான் நாங்கள் அந்த டெஸ்ட்டை எப்படி கொண்டு போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கணத்துக்கான ஃபுல் டெஸ்ட் 100 கேள்விகளுமே உங்களுக்கு இலக்கண பகுதிகளிலிருந்து மட்டும்தான் இருக்கும். ஏன்னா 85 கேள்விகள் உங்களுக்கு இலக்கண பகுதிகளிலிருந்து கேட்கப்படுறதுனால அதுக்கான வெயிட்டேஜை நாங்கள் அதிகப்படுத்தி என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா அந்த டெஸ்ட் சீரீஸை வடிவமைச்சிருக்கோம். அப்போ இலக்கணத்தில் முன்னால் நடந்திருக்கக்கூடிய அந்த ப்ரீவியஸ் இயர் டெஸ்ட் கொஷினையும் பார்க்க வேண்டியது நம்மளோட ஒரு முக்கியமான வேலைகளில் ஒன்று. ஸோ அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய விதமாக 3 ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கும் நம்ம ஃபுல் டெஸ்ட் கொடுத்துருக்கோம். இது முடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கியமும் தமிழறிஞர்கள் தொண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அலகு 7ல் இருக்கக்கூடியது, அதாவது பார்ட் பி அண்ட் சி சேர்ந்திருக்கக்கூடிய அலகு 7, இதில் இருக்கக்கூடிய டெஸ்ட் இதுக்கு அடுத்து வருது. அப்போ முதல்ல நம்ம 37 டெஸ்ட்டுமே பார்ட் ஏ, அதாவது பழைய சிலபஸ் படி பார்ட் ஏ, திருத்தி அமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அந்த பார்ட் ஏல இருக்கக்கூடிய 21 தலைப்புகளுமே இந்த 6 அலகுகளில் தான் வச்சுருக்காங்க. அந்த 6 அலகுகள்ல இருந்தும் உங்களுக்கு 85 கேள்விகள் கேட்கப்படுறதுனால நம்ம அந்த 85 கேள்விகளுக்கும் மொத்தம் எத்தனை டெஸ்ட் நம்ம போட்டிருக்கோம், 37 தேர்வுகள் போட்டிருக்கோம். இந்த 37 தேர்வுகளுமே முழுக்க முழுக்க அந்த 85 மதிப்பெண்களை அடிப்படையாக கொண்டு தான் என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா உங்களுக்கு எடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு வகுப்புமே பழைய புத்தகம் புதிய புத்தகம் ரெண்டுமே என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னா கவர் பண்ணியிருப்போம். அந்த 6 அலகுகள்ல இருந்து இலக்கணம், சொல்லகராதி, அதே மாதிரி எழுதும் திறன், கலைச்சொற்கள், வாசித்து புரிந்து கொள்ளும் திறன், எளிய மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 6 தலைப்புகள்லேருந்து கேட்கப்படக்கூடிய 85 கேள்விகளுக்காக உங்களுக்கு 37 தேர்வுகள் முழுக்க முழுக்க 100 கேள்விகளும் இந்த தலைப்புகள்ல இருந்து மட்டுமே என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எடுத்திருக்கோம். அடுத்துதான் நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா இலக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விதமாக ஒவ்வொரு தலைப்புகள்ல இருந்தும் டெஸ்ட்டை வந்து கொடுத்துருக்கோம். எத்தனை டெஸ்ட் நம்ம இதுல இருந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 14 தேர்வுகள் வரை நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இது எப்படி நம்ம கொண்டு போயிருப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ இங்கேயே உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருப்போம் திருக்குறள் தொடர்பான செய்திகள். இது நீங்கள் கண்டிப்பாக புதிய புத்தகம் பழைய புத்தகம் எல்லா இருக்கக்கூடிய திருக்குறளையும் நம்ம படிக்கணும். ஏன்னா அது வந்து பேசிக். அது மட்டும் இல்லாமல் நமக்கு திருக்குறளில் 20 அதிகாரங்கள் தான் சிலபஸில் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து அதிகப்படியான கேள்விகள் வரும். அப்போ அதுக்காக புத்தகங்களில் இருக்கக்கூடிய திருக்குறள் தேவையில்லையா அப்படின்னு கேட்டோன்னா இது வந்து நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. அப்படின்றதுனால நாங்கள் அந்த திருக்குறளையுமே நாங்கள் உங்களுக்கு சேர்த்து தான் கொடுத்துருக்கோம். இந்த திருக்குறள்லேருந்து கேள்விகள் எப்படி இடம்பெறும் அப்படின்னா, ஒரு வார்த்தையை கொடுத்து அதில் பிரித்தெழுதுக கேட்போம், ஒரு வார்த்தையை கொடுத்து அதுக்கான இலக்கண குறிப்பு கேட்போம், இந்த மாதிரியான சின்ன சின்ன வேர்டு ஒரு திருக்குறளில் பயின்று வந்திருக்கக்கூடிய அணி கேட்போம், திருக்குறள் தொடர்பான மேற்கோள்கள், இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தேன்னு சொன்னது யாரு, அந்த மாதிரியான திருக்குறள் மேற்கோள்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இதில் இருக்கும். அதே மாதிரி அறநூல்கள் தொடர்பான செய்திகள், சிலபஸில் என்ன அறநூல்கள் கொடுத்துருக்காங்களோ அது தொடர்பான செய்திகள், அதை தாண்டி அறநூல்கள் அதாவது வந்து எப்படி சொல்லலாம், 18 கீழ்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதே மாதிரி தமிழின் தொன்மை, திராவிட மொழிகள், இது தொடர்பான செய்திகள், இதுலேருந்து நாங்கள் 2 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இதுலேருந்து உரைநடை ஆரம்பிக்குது. இது தொடர்பாக புதிய புத்தகத்தில் இருக்கும், பழைய புத்தகத்தில் இருக்கும். அப்போ இதுலேருந்து என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா ஒவ்வொரு டெஸ்ட்டாக நாங்கள் பிரிச்சிருக்கோம். ஏன்னா தமிழின் தொன்மை பற்றி நிறைய டெஸ்ட் இருக்குது, அதனால இந்த இடத்துல நாங்கள் பிரிச்சிருக்கோம். தமிழ் பணி தொடர்பான செய்திகள், உவேசா, தேப்போ மீனாட்சி சுந்தரனார், இலக்குவனார். இந்த இலக்குவனார்லாம் வந்துட்டு அதிகப்படியாக ஸ்கூல் புத்தகத்தில் இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா கவர்மெண்ட் மெட்டீரியல்லையும் நாங்கள் வந்து தேவிரா மாதிரியான ஒரு ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்ஸ்லேருந்தும் உங்களுக்கு கேள்விகள் எடுத்திருக்கோம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு டாப்பிக்கையும் நாங்கள் கொண்டு போயிருக்கோம். இப்போ இலக்கியத்துக்கான ரிவிஷன், அதே மாதிரி தமிழறிஞர்கள் தமிழ் தொண்டும்கான ரிவிஷன், அதுக்கப்புறமா இந்த பார்ட் பிஎன்சி சேர்த்து ப்ரீவியஸ் இயர் டெஸ்ட்டு நாங்கள் 2 கொண்டு வந்திருக்கோம். இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டாபிக் வைஸ் டெஸ்ட்டு கொண்டு வர போகிறோம். என்ன டாபிக் வைஸ் டெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 அலகுகள் இருக்குது, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? அப்போ முதல் அலகு இலக்கணம். அந்த முதல் அலகுல என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, லகர லகர வேறுபாடு, சுட்டெழுத்து, வினா எழுத்து, வேர்ச்சொல் அறிகிறது, வினைச்சொல், எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை, இந்த மாதிரி அந்த முதல் அலகுல மட்டும் அத்தனை தலைப்புகள்லையும் 6 to 10 புதிய புத்தகத்தில் இருந்து உங்களுக்கு வினாக்கள் இடம்பெறும். அதே மாதிரி அதே அலகு 1ல் இருக்கக்கூடிய அத்தனை தலைப்புகள்ல இருந்தும் 6 to 10 பழைய புத்தகங்கள்ல இருந்து உங்களுக்கு ஒரு டெஸ்ட். அடுத்தது 11 12 புதிய புத்தகத்திலிருந்து ஒரு டெஸ்ட், 11 12 பழைய புத்தகத்திலிருந்து ஒரு டெஸ்ட். அப்போ இந்த 85 கேள்விகளை நீங்கள் எந்த பக்கத்துல இருந்து கேட்டாலும் உங்களால் என்ன செய்ய முடியும், அட்டன் பண்ண முடியும். ஏற்கனவே நம்ம இலக்கியம் நல்லா இங்கேயே படித்து ரிவிஷன் பண்ணிடுறோம். அப்போ இந்த இலக்கணத்தை மறுபடியும் ஒரு தடவை என்ன செய்கிறோம், ரிவிஷன் பண்ணுறோம். அதே மாதிரி அடுத்ததாக அலகு 2 சொல்லகராதிக்கு ஒரு 4 டெஸ்ட்டும், அலகு 3, இந்த 4 டெஸ்ட் நம்ம எப்படி கொண்டு வந்திருக்கோம், 6 to 10 புதிய புத்தகம், 6 to 10 பழைய புத்தகம், 11 12 புதிய புத்தகம், 11 12 பழைய புத்தகம். அதே மாதிரி தான் எழுதும் திறன். எழுதும் திறனை சோதிக்கக்கூடிய விதமாக அந்த சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக, தொடர் வகைகள், செய்வினை செய்யப்பாட்டு வினை, மரபு தமிழ், இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு கேள்விகள் இருக்கும்.
அதில் 4 டெஸ்ட். அதே மாதிரி அந்த 4 தொடர் வகுப்புகளையும், அதுக்கப்புறமா கலைச்சொற்கள் 6 to 10 புதிய புத்தகம், 6 to 10 பழைய புத்தகம், அதுக்கப்புறமா 11 12 புதிய புத்தகம், 11 12 பழைய புத்தகம். இந்த மாதிரி மொத்தம் அந்த 6 தலைப்புகளில் இருந்துமே உங்களுக்கு என்ன செஞ்சுருப்போம் அப்படின்னா 4 4 தேர்வுகளாக நாங்கள் என்ன செஞ்சுருப்போம் அப்படின்னா உங்களுக்கு எடுத்திருப்போம். அப்போ மொத்தமே இந்த அலகு தேர்வுகளே உங்களுக்கு 24 தேர்வுகள் இருக்கும். அதே மாதிரி என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா இலக்கிய பகுதிகள் மற்றும் உரைநடை பகுதியிலிருந்து ஒரு 14 தேர்வுகளும், இலக்கண பகுதிகளுக்கு மொத்தம் 37 தேர்வுகளும் நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்தது என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம்னா கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டை வந்து எப்படி கொண்டு போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 85 கேள்வி இலக்கணம், சிலபஸ் படி 85 கேள்வி இலக்கணம் ப்ளஸ் 15 கேள்வி இலக்கிய மற்றும் உரைநடை பகுதிகளிலிருந்து மொத்தம் எத்தனை ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் நீங்கள் எழுதுவீங்க. இந்த மாதிரியாக மொத்தம் 85 தேர்வுகள் தொடர் கொண்டது தான் என்னது அப்படின்னா இந்த டெஸ்ட் சீரிஸ். இதில் வேறு என்னென்னலாம் சிறப்பம்சங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வெறும் டெஸ்ட் மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இப்போ நீங்கள் படிக்கிறது அப்படின்றது சிலபஸ் வைஸில் இருக்கக்கூடிய டெஸ்ட். இது கூட உங்களுக்கு நாங்கள் என்ன கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இயல் வைஸில் இருக்கக்கூடிய டெஸ்ட் சீரிஸையும் நம்மளோட ஆப்பில் நீங்கள் கொஷின்ஸாக டெஸ்ட் சீரிஸாக அட்டன் பண்ணிக்கலாம். இதுவும் உங்களுக்கு அதில் நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம். இயல் வைஸ் டெஸ்ட்டும் நம்மளோட ஆப்பில் நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நீங்கள் எழுதிக்கலாம். அதே மாதிரி இயல் வைஸ் நாங்கள் படிச்சுட்டோம், நம்ம ஆப்பில் டெஸ்ட் போட்டோம், டேர்ம் வைஸ் நம்ம படிச்சிருக்கிறது சரியா இல்லையான்ற ரிவிஷன் நமக்கு தெரியும். ஏன்னா கொடுக்கப்பட்ட சிலபஸ் படி மட்டும் படிச்சுட்டு போனோம் அப்படின்னா இது எந்த அளவுக்கு சாத்தியம்ன்றது தெரியலை. ஏற்கனவே படிச்சிருக்கிறவங்க நல்லா ரிவிஷன் பண்ணணும் அப்படின்றதுக்காக நாங்கள் இந்த தேர்வு தொடர ரொம்ப நுட்பமாக வடிவமைச்சிருக்கோம். இந்த 85 தேர்வுகள் திருத்தி அமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தின் அடிப்படையில் 85 தேர்வுகள். இது மட்டும்தான் இதில் வருமானு கேட்டிங்கன்னா இல்லை. இயல் வைஸில் ஒவ்வொரு வகுப்புகள்லையும் ஒவ்வொரு இயலாக தேர்வுகள் உங்களுக்கு ஆப்பில் டெஸ்ட் இருக்கும். நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணிக்கலாம். இயல் வைஸ் நீங்கள் படித்து முடித்தவங்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா அந்த டெஸ்ட் சீரீஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஒரு டேர்ம் வைஸ் ரிவிஷன் புக்லெட்டும் உங்களுக்கு என்ன செய்வோம் அப்படின்னா நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். அது வந்து term wise practice test. So அது வந்து உங்களுக்கு வீட்டுக்கே OMRோட அந்த டெஸ்ட் சீரீஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சிருவோம். அப்போ நீங்கள் இயல் வைஸை ஆப்பில் டெஸ்ட் எழுதுறீங்க, ரிவிஷனை வந்துட்டு என்ன பண்ணுவீங்க, அந்த டேர்ம் வைஸ் ரிவிஷனை வந்துட்டு உங்கள் கையில் இருக்கக்கூடிய OMR புக்லெட்டோட ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. இது வந்து உங்களுக்கு டேர்ம் இயல் வைஸில் இருக்கக்கூடிய ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இந்த 85 தேர்வு தொடர் கொண்ட உங்களுக்கு என்னது இந்த சிலபஸ் வைஸில் இருக்கக்கூடிய டெஸ்ட் சீரிஸ். இது மட்டும் இல்லாமல் நாங்கள் எப்படி படிக்கணும், எங்களுக்கு சில இலக்கணங்கள்லாம் புரியாது அப்படின்னு சொல்லி நிறைய புதுசாக இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஏற்கனவே பழைய மாணவர்களாக இருக்கட்டும், மனப்பாடம் செய்கிறதுனா ஈஸி, இந்த மாதிரி புரிதெல்லாம் எங்களுக்கு கஷ்டம் அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்காகவே முழுக்க முழுக்க இயல் வைஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த இலக்கணத்தையும் சிலபஸ் வைஸில் இருக்கக்கூடிய இலக்கணத்தையும் சேர்த்து உங்களுக்கு நாங்கள் வகுப்புகளாக கண்டக்ட் பண்ணி இந்த டெஸ்ட் சீரிஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். அப்போ இயல் வைஸ் இலக்கண வகுப்புகளும் இருக்கும், சிலபஸ் வைஸ் இலக்கண வகுப்புகளும் உங்களுக்கு இருக்கும். இதில் மொத்தம் நீங்கள் 85 கேள்விகளை ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, 85 டெஸ்ட் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. ஒரு டெஸ்ட்டுக்கு 100 கேள்விகள் அப்படின்ற வீதம் மொத்தம் 8500 கேள்விகளை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரை புதிய புத்தகம் மற்றும் பழைய புத்தகம் இது ரெண்டுலேருந்து எடுத்திருக்கோம். இதை விட அதிகமாக சொல்லணும் அப்படின்னா கவர்மெண்ட் மெட்டீரியல், தேவிரா புக் இதெல்லாம் நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா கான்சன்ட்ரேஷன் பண்ணி எடுத்திருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு டேர்ம் வைஸ் ரிவிஷன் புக்லெட்டும் இந்த டெஸ்ட் சீரிஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். இந்த ஒவ்வொரு டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறமும் இந்த டெஸ்ட்டுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். 6லேருந்து 12 வரைக்கும் இருக்கக்கூடிய புதிய மற்றும் பழைய பாடப்புத்தகம், கவர்மெண்ட் மெட்டீரியல், தேவிரா இலக்கிய வரலாறு இந்த மாதிரி பகுதிகளிலிருந்து உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா நாங்கள் அந்த கொஷின்ஸை எடுத்திருக்கோம். அப்போ இந்த டெஸ்ட் சீரிஸில் ஜாயின் பண்ணுறவங்க நிறைய பெனிஃபிட் என்ன செய்யும் அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏற்கனவே நல்லா படிச்சிருந்தவங்களா இருந்தீங்கன்னா இயல் வைஸ் டெஸ்ட்டை நம்மளோட ஆப்பில் எழுதுவீங்க. ஆப்பில் என்ன செய்வீங்க, இயல் வைஸ் டெஸ்ட்டை எத்தனை தடவை வேணாலும் எழுதிக்கலாம். டேர்ம் வைஸ்க்கான ரிவிஷன் புக்லெட் உங்களுக்கு இதோட ஃப்ரீயாக கிடைக்கும். அதே மாதிரி திருத்தி அமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தின் அடிப்படையில் 80 தேர்வு தொடர்கள் கொண்ட இந்த டெஸ்ட் சீரீஸில் உங்களுக்கு முழுமையாக இலக்கண வகுப்புகளும் சேர்ந்து உங்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறமும் எக்ஸ்ப்ளனேஷனும் கிடைக்கும். இந்த தேர்வு தொடரில் ஜாயின் பண்ணுறவங்க கண்டிப்பாக 100க்கு 95 மதிப்பெண்களுக்கு மேலே எடுக்கிறது அப்படின்றது உறுதி. ஏன்னா நம்ம டேர்ம் வைஸ் படிக்கிறோம், இயல் வைஸ் படிக்கிறோம், புது சிலபஸ் படியும் நம்ம படிக்கிறோம். அப்போ வினாக்கள் வெளியில் போகுது அப்படிங்கிறது ரொம்ப ரேராக தான் இருக்கும். இதில் நம்ம ப்ரீவியஸ் இயரையும் நம்ம சேர்த்தே கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனால இந்த டெஸ்ட் சீரீஸ் உங்களுக்கு தமிழில் அதிகப்படியான மார்க் எடுக்கிறதுக்கு உதவும். ஸோ குரூப் 4ல் தமிழில் சின்ன சின்ன மார்க் வித்தியாசத்தில் நீங்கள் வந்து வெளியில் வந்தவங்களாக இருக்கலாம். உங்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பாக இந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து இருக்கும். ஸோ தயவு செய்து பயன்படுத்திக்கோங்க. முழுமையான இலக்கண வகுப்புகளுடனும் கூடிய ஒரு டெஸ்ட் சீரிஸ், முழுமையான இலக்கண வகுப்புகள் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட் சீரிஸ் ஒரு டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறமா அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கும். உங்களுக்கு மென்டார் கைடன்ஸும் இருக்கும். எந்த நேரம் வேணாலும் நீங்கள் டவுட் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இதை விட இந்த டெஸ்ட் சீரீஸில் வந்து ஜாயின் பண்ணுற ஒவ்வொருத்தருமே அதிகப்படியான பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். என்ன அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே அந்த நம்ம டெஸ்ட் சீரீஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்காக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கரண்ட் அஃபேரை வந்துட்டு நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா அந்த டெஸ்ட் சீரீஸில் ஜாயின் பண்ணவங்களுக்கு அந்த குரூப்பில் நாங்கள் ஷேர் பண்ணிடுவோம். அதில் முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸை நாங்களே என்ன செஞ்சுருவோம் அப்படின்னா கொடுத்துருவோம். அதே மாதிரி டெய்லி வந்து சில குவிசஸும் என்ன செய்வோம் அப்படின்னா உங்களுக்கு இருக்கும். ஸோ தயவு செய்து இந்த டெஸ்ட் சீரீஸில் ஜாயின் பண்ணி அதிகப்படியான மார்க் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எல்லா வகையிலையும் உங்களை முழுமையாக மையப்படுத்திய ஒரு டெஸ்ட் சீரீஸாக இது வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஸோ தயவுசெய்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட் சீரீஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.